வணக்கம், Radhakrishnan Farms க்கு உங்களை நான் வருக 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 வருகன்னு வரவேற்கிறேன். ஒம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பழைய மாடுகளே அதை அப்புறம் எல்லாம் மீதியெல்லாம் அட்வான்ஸ் போட்ட மாடுகள்லாம் இருக்குது. அதெல்லாம் நடப்ப எப்படி என்னங்கிறத சொல்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாடு உறுதியான விற்பனையில் இருக்குது. அஞ்சு மாடு உறுதியாக இருக்குது. இந்த சட்டை மாடெல்லாம் அன்றைக்கி இருபத்தி ஐயாயிரத்துக்கு போட்டது, நாளைக்கு நாலாயிரத்துக்கு. அந்த மாடெல்லாம் இன்றைக்கி பொழுதாருக்குள்ளே பார்த்துட்டு நாளைக்கு அப்படி இல்லைன்னா வீடியோ போடுவேன். இப்போ ஒவ்வொரு மாடாக காட்டிட்டு வர பாருங்க. ஃபஸ்ட்டு மாடு ரெண்டு பல்லு கிடையாது. நேற்று போட்டிருந்தோம். ரெண்டு நேரத்தை தண்ணியில் மாடுங்க எப்படி இருக்குன்னு பார்த்து மனசார நேற்று இருந்து வீடியோவுக்கு இன்றைக்கி பாருங்க எப்படி இருக்குன்னு. ரெண்டே பழுத்த மாடு அந்த உனி இருக்குன்னு சொல்லி போட்டுருந்தாங்க. அந்த மாதிரி தான் நல்லா பத்து இதுக்கு வச்சு நீங்கள் கறக்கலாம். கேளுடு அந்த மாதிரி கிடையாது. ரெண்டு பல்லு கிடையாது. பால் இப்போ நீங்கள் ரெண்டு ரெண்டு கறந்துக்கலாம். இப்போ அளவுக்கு இன்னும் பால் கூட்டிடுவேன். ஒரே நாளாக தண்ணி தண்ணியில் பாருங்க. நேற்று விற்காது, இன்றைக்கி எனக்கெல்லாம் விற்று போகும்னு ஒரு நம்பிக்கை. எப்படிங்கன்னா மாடு எப்படி வலையை எடுத்து எப்படி இருக்கும். நேற்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது எப்படியோ இருக்கும். உட்காந்து யார் வேணாலும் கறக்கலாம். உள்மடி காம்பெல்லாம் சூப்பர் நெடுகமான காம்புங்க. சூப்பராக காலத்துக்கு வச்சு அது பாட்டு நின்னுக்கு. ஃபஸ்ட்டு மாடு இது இருபத்தி ஏழாயிரம் போட்டிருந்தேன். ரெண்டு பல்லு கிடையாது, ஜப்பான் மாதிரி. அடுத்து ரெண்டாவது மாடு ஆறு பல்லு. ஆறு பல்லு செனை நாலரை மாதம் அஞ்சு மாதம்னு சொல்லியிருந்தேன். இருபத்தி ஒம்பதாயிரம் போட்டிருந்தேன். இதையும் கொண்டு போய் கறங்க. செனை உறுதி. செனைனா செனை ரெண்டு நேரம் கரை வைக்கிறது ஒரு ஒன்று ஒன்றரை வருது. கரை ஊடிடுது. நேற்று இருந்துக்கு பாருங்க மடி காலையில கறந்து மடிக்குது. இது வேணும்னாலும் கொண்டு போய் தாராளமாக கறங்க. உங்களுக்கு எது சௌகரியமோ அதை கொண்டு போய் கறங்க. நாலு பல்லு மாடு செனை மாடு இருபத்தொம்பது ரூபா விலை போட்டுக்கிறேன், அனுசரித்து தர்றேன். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை அதுவுமா பட்டி நோம்பி அன்னைக்கு கொண்டு கட்டுங்க. இதில் ரெண்டு சைடுமே குறை இறங்கி இருக்குது கீழே. அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்கள் கொண்டு தாராளமாக கறக்கலாம். ரெண்டு நேரம் ஆறு வேணாலும் கறந்து பக்குவம் பண்ணிக்கலாம். மட்டைக்கொம்பு. அடுத்து மூணாவது மாடு. மூணாவது மாடு நேற்று பாருங்க, உங்களுக்கு அது ஒருத்தருமே அதை கேட்கவே இல்லை. எப்படி தெரியுங்களா? அது மாடு கூறு இல்லாமல் இருக்குதுல்ல. ஆறு ஏழு மாடுங்க எல்லாம் வீடு வாசல் பூசி வீக்கலாக இருக்குது. ஒருத்தர் போனுங்களையும் அதிகம் காண. நல்ல மாடு ஒன்று ரெண்டு தான் விற்கிது. பாக்கி அப்படியே கிடக்குது. என்ன பண்ணுறது தெரியல. இது மூணாவது மாடு. மூணாவது மாடு பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு ரெண்டரை பருந்துக்கு பால் கரை பண்ண ரெண்டே நாள் பாருங்க எப்படி ஏற்றணும். ஓ அது பாட்டுக்கு ரொம்ப சாதாரணமாக ஏற்றுனா நான் ரிஸ்க் எடுக்கவே மாட்டேன். ரெண்டு நேரத்துக்கு கொடுத்தாலும் தண்ணி ரெண்டு மாடு தீவனம் மட்டும்தான் போடுவேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா பச்சை ஒரு கடை பக்கம் அரிச்சிக்குது. அக்கிப்புல் தான் வேலை மிச்சமாக போட்டு ரெண்டு பச்சைக்கு ஒரு கடை கட்டுறதுங்க. வாடு வாடு வாடை பச்சை நான் தரிசுகளை கொண்டு ஒரு முசுகு கட்டுவேன், அவ்வளோதான். இதையும் கொண்டு போய் தாராளமாக கறங்க. இது இருபத்தேழாயிரம் போட்டிருந்தேன். ஆயிரம் ரூபாய் தள்ளிட்டு இருபத்தி ஆறாம் கூட கொடுங்க, ஒன்றும் தப்பு இல்லை.
அடுத்து நாலாவது மாடு இன்னத்த வீடியோவில் பத்தொம்பதாயிரத்துக்கு இது போட்டேன். இது இருபத்தி நாலு போட்டு இருபத்தி மூணு போட்டு ஒருத்தருமே அதிகம் கேட்கவே இல்லை. பத்தொம்பதாயிரத்துக்கு போட்டேன். பத்தொம்பதாயிரத்துக்குனா உடனே நீங்கள் சீக்கு மாடு தலையில் கட்டிடும் அப்படின்னு நினைக்கவே வேண்டாம். நாளைக்கு பக்கத்தில் சந்தேகம் இருக்குது ஏற்றிடுவேன் அப்படியே கொஞ்சம் மாறுதல்னா அப்படி கிடையாது. விட்டிங்கன்னா வபத்துக்கு பொறுக்கு, தண்ணி குடிக்கு, பால் ஒன்றையும் ஒன்றரை ஒன்றையும் வச்சுக்கோங்க. பத்தொம்பது ரூபா காசுக்கு ஒரு ஒரு வாரத்துக்கு பத்து நாளைக்கு ப பல்லெல்லாம் நல்லா இருக்குது, கெல்டு கிடையவே கிடையாது. பத்தொம்பதாயிரம் ரூபாய்க்கு தரேன். நாலாவது மாட்டேன் கெல்டு கிடையாது. அப்படியே விற்கலி நாளைக்கு அங்கிட்டு கொண்டாந்து ஏற்றிடலாம்னு இருக்கிறேன். சும்மா உங்களை பிடிச்சி வாங்கு வாங்குன்னு ஏன் வற்புறுத்தி பண்ணிட்டு கிடக்கணும். நல்ல கிடையாது, கொண்டு போய் கறங்க. அப்புறம் வித்தாசினாலும் நான் வித்தாசி எழுதி போடுறேன். விற்கலினாலும் ஏய் இந்த நேரம் பார்த்து சொரிஞ்சிட்டு ஒரு பொசினஸ் பண்ணி காட்டலாம் இல்லாமல் சொரிஞ்சிட்டு போகலாம்னு நினைமை இல்லை. இன்னும் பத்து இருபது நாள் ஆகி கொண்டு போய் கறங்க. நான் சளி பிரச்சனையும் சொல்லியிருப்பேன். இதெல்லாம் சுத்தமாக சளி பூரா வெளியேறிச்சுப்போம். என்னங்க அது வாட்டுக்கு வெளியே வந்துச்சு. ஒன்று நீங்கள் ஒரு ட்ரீட்மெண்ட்டுமே அதுக்கு தேவையில்லை. லிவர் டானிக் முடிஞ்சால் ஐம்பது ஐம்பது புறையில்லாமல் ஊற்றணும், இல்லாட்டி அதையும் விட்டுறலாம். பத்தொம்பது ரூபாய்க்கு தர்றேன். அடுத்து இந்த மொட்டை மாடு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட நாளாயிடுச்சு, விற்கவே இல்லைன்னா. இதுவுமே பழைய விலையெல்லாம் விட்டுருங்க. இப்போ நட்டமே இல்லாமல் இருபதாயிரம் ரூபாய்க்கு தர்றேன். கொண்டு வாங்க, நல்ல கெடேரி. கறவை இப்போ ரெண்டு ரெண்டரை வருங்க. அந்த களைச்சல் வேலை நின்றுச்சு. மாடு எப்படி தெரியுதுன்னு பாருங்க. முதல்ல அளவு மாடுக்குதான் இருந்தாலும் கறக்கு. கொண்டு போய் வாங்கிட்டு போய் நான் வாங்கின காசுக்கு பத்து ஐநூறு தான் நம்ம வியாபாரமே. நம்ம எழுபதாயிரரூபா ஐம்பதாயிரரூபா போட்டு நறுக்குன்னு பத்து பாஞ்சு அடிக்கிற கலக்காயில் இல்லை. ஆயிரம் ஐநூறு வியாபாரத்தை கொடுக்குறோம். அதுலேயும் ஒரு சின்ன தப்பாக இருந்தாலும் இதை கட்டி விட்டு ஏற்றி விடலாம்னு நினைக்க மாட்டேன். மனசார சொல்லணுங்க, உங்கள் கூட சொல்லிடுவேன். வீடியோ பார்க்குற நண்பர்கள் அனைவருக்குமே எந்த ஊர்லேருந்து நான் அஞ்சு லிட்டரு கறக்குதுன்னா வாங்கிட்டு போவாங்க, செனைனா வாங்கிட்டு போவாங்க. எனக்கெல்லாம் பெரிய சந்தோஷம் தெரியுங்களா? உங்கள் உள்ளூர் வியாபாரி செனைன்னு சொன்னால் அதை நம்ப மாட்டீங்க, எனக்கு தெரியும். ஆனால் நான் செனைன்னு சொன்னால் நம்புவாங்க. அந்த ஒன்றே போதும். அது நம்ம வீடியோ பார்க்குற ஐயாயிரம் பேர்த்தில் ஒரு நூ பத்து பேர் இருப்பாங்க எடக்கு மடக்குன்னு. அது கவலையே கிடையாது எனக்கு. என்னங்க பாக்கி நீங்கள் எல்லாம் சொல்கிறனால முடிஞ்ச அளவுக்கு நம்ம என்ன பார்க்குறோமோ சொல்லிடலாம் அப்படி ஆசை வந்துடுறது எனக்கு. நம்ம அது விற்கிதோ விற்கலையோ, பத்து நாளைக்கு ஒரு மாடு விற்காம இருந்தாலும் அந்த பத்தாம் நேரத்து ஒரு குறை கண்டுபிடிச்சுன்னா அதை சொல்லிடுவேன். நீங்கள் நம்ம வீடியோ விடாமல் பார்க்குறது தெரியும். ஏன்னா நம்ம சேனைன்னு சொன்னால் சேனைக்கு நம்புகிறாங்க. கறவை கறவை வச்சு மூச்சு எப்படியா இருந்தாலும் கட்டி தர மாதிரி வரும். வத்த கறவைக்கு நம்ம கொண்டு போய் தான் பக்குவம். நீங்கள் கொண்டு போனதையும் போட்ட காசில் பகுதி பிடிச்சி போடலாம்னு நடக்காது. என்னங்க நல்லா மேய்ச்சலுக்கு என்ன மாடு வருதுன்னு பாருங்க. இப்போ தண்ணி ஒரு குடம் ஊற்றி கட்டினேன், என்ன மாடு வருதுன்னு பாருங்க. மொத்தம் இப்போ அஞ்சு மாடு உங்களுக்கு காட்டியிருக்கிறேன். ஒவ்வொன்றும் விலை சொல்லிக்கிறேன். நீங்கள் ஒன்றாவது மாடு ரெண்டாவது மாடுன்னு சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு மாடு இது, ரெண்டாவது மாடு இது, மூணாவது மாடு இது, நாலாவது மாடு இது, அஞ்சாவது மாடு இது போட்டிருக்கிறேன்னா. அடுத்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அப்படியே லைவாக பேசுகிறேன். வீடியோவை எடுத்துகிட்டு சரி, எப்பவுமே வீடியோ தனியாக எடுத்துக்கிட்டு மைக் போட்டு பேசுவேன்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சட்டை மாடு இருக்குது. இது இருபத்தி நாலாயிரத்துக்கு போட்டிருந்தேன். கறவை ஒரு அதை கறவை கம்மின்னு தான் விலை கம்மியாக போட்டிருந்தேன். ஒரு ஒன்று ஒன்றரை தான் எனக்கு வருது. நல்ல சட்டை கொம்போடு இருக்குது. இது நாளைக்கு எப்படி என்னங்கிறத பார்க்குறேன். கூட்டம் எதுவும் இருக்குது பார்க்குறேன், எப்படி என்ன வாங்குறோம் அப்படின்னு பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த அஞ்சு மாடு உறுதியாக மனசாரா சல்லி காசும் கூட ஆட்டு அட்வான்ஸ் வாங்கல. அது பத்துட்டாயிரரூவா வாங்கி தின்ட்டுருக்கிறேன். அவர் என்ன சொல்லுவார்னு பார்த்துட்டு அந்த சட்டை மாட்டை நான் சொல்கிறேன். அடுத்து இந்த மாடு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முடிச்சிருக்கிறேன். நேற்று பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருக்கவே பிடிச்சிருக்காது. இன்றைக்கி பாருங்கள் பூரா போன இருக்குதே வரும். அது எல்லாமே அந்த கதை தான் ஆகிப்போச்சுப்பா. இது எப்படின்னா அந்த ஒரு பல்லு கம்மின்னு சொன்னால் ஆறாவது மாடு நேற்று போட்டால் ஆறாவது மாடு அடித்தாங்க. பால் பைப்பு திரிய மாட்ட மாதிரி அடிக்குது. நம்ம நெருங்கி நண்பர்கிட்ட வாங்கினது இது. அவர்கிட்ட ரெண்டு மாடு இருக்குது, அதே வீடியோ போகலான்ட்டு இருக்கிறேன். அடித்தாங்க குண்டாவில் அப்படியே பைப்பு திரி விட்ட மாதிரி ஜல் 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 ஜல்னு அடிக்கு பால். மூணு மூணு உறுதி. ஒரு வாரம் தண்ணி தீனுச்சுங்க நல்லா இருக்குங்க. ஒரு பல்லு என்ன ஆகி போச்சுங்கன்னா விஷ போட்ட இழுத்து வாக்கில் ஏதாவது கடிச்சு வெளியே வந்துருச்சு. பல்லு கெழுட்டாகி விழுகலை பல்லு. என்னங்க அது இருக்குது. பேசிக்கிற அவர் பிடிக்கலைன்னா கண்டிப்பாக கூப்பிட்றேன், கொடுக்குறேன் உங்களுக்கு. நான் வீடியோ போட்டு வர்றதை கூட தெரியும். சரி இருந்தாலும் எடுத்துக்கலாம் நம்ம வீடியோ அப்படின்ட்டு. அதனால் இது கொஞ்சம் உங்களுக்கு கொடுக்குறது தவிர்த்த அவர் பிடிக்கலைன்னா உங்களுக்கு கொடுத்துறேன். நான் அட்வான்ஸ் வரல, நடப்பு எப்படிங்கிறத பார்க்கலாம். Radhakrishnan Farms சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு அளவான மாட்டுகளை தர அளவாக கொண்டு போய் சிங்காரமாக கட்டி சிங்காரமாக பிழைங்க. இந்த கோடு பாட்டில் பார்த்து போட்டு கமாண்டு போடுறவங்க நினச்சிட்டு எனக்கு சிரிப்பாத வரேன். நான் இருபத்தி நாலு மணி நேரம் போகணும் பாருங்க, பேசுகிற போனு என்கிட்ட இருக்குது. நீங்கள் உங்களுக்கு மாடு கொடுத்துருந்தாலோ ஒரு போனை கட் பண்ணி விடுறதோ போனை பிளாக் பண்ணி வைக்கிறதோ அந்த வேலையெல்லாம் வியாபாரத்துக்கு அது முறை கிடையாது. போனே எடுக்காமல் கொஞ்ச நேரம் இருந்தாலுமே, ஏன்னா அது வண்டியில் வயசில் போகல உறுதியாக நீங்கள் போடுறதே டக்குன்னு எடுக்கணும்னு சொல்ல மாட்டேன். ஒரு போன் பாருங்க, ஒரு ரிங்கும் கூட போகாது. ஒரு பாட்டு அந்த மொத வரி வராது எடுத்து போடுவேன். மீதியை எடுத்து உங்களுக்கு என்ன சொல்லுச்சுன்னா சொல்லுவேனே தவிர அதுக்கோசரம் நீங்கள் வருஷ கணக்காகி மாத கணக்காகி உங்களுக்கு ஒரு பராமரிப்பு வேணும்னா ஆயிரம் ஆயிரரூவா கொடுங்க. இன்சூரன்ஸ் ரெடி பண்ணிக்கலாம். இன்சூரன்ஸ் போட்டுக்கிட்டிங்கன்னா மாட்டுக்கு பொறுப்பாக்கிக்குவாங்க அவங்க. அந்த மாதிரி தான். மற்ற எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். சந்தோஷமாக கொண்டு வளர்த்துங்க. கமாண்டு போடுறவங்களுக்கு பற்றி எனக்கு கவலையே கிடையாது. ஒரு நாலு பேர் இருக்கிறாங்க, அது யார் யாருன்னு சொல்கிற பின்னாடி. ஏன்னா அது வியாபாரம்னாவே ஒரு பொறாமை தான். ஒரு பொட்டி கடை வச்சு ஒருத்தனுக்கு இப்போ நூறுரூவாய்க்கு வியாபாரமாகி இன்னொரு பொட்டிக்காரனுக்காரனுக்கு ஐய தொண்ணூறுரூவாய்க்கு காசுன்னா அதை பத்து ரூபாய்க்கு அவனை எச்சா ஓட்டி போட்டானே. இப்போ அப்போ அப்படி இருக்கிற காலத்தில் உங்களுக்கு நம்மளது மாடு போட்டு வித்தாசுன்னு எழுதி போட்டு ஃபோன் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லி, ஃபோன் பண்ணுங்கன்னு சொல்லி, இப்படியெல்லாம் நம்ம தரமாக இருக்கிறனால பார்த்திங்கன்னா என்னென்ன ரூட் இருக்குதோ போடுவாங்க. அதை பற்றி கவலை இல்லை. Radhakrishnan Farms சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்கள். உங்களுக்கு நான் தொடர்ந்து மனசார என்னோடய உள்ளத்தார சொல்கிறேன், இதை தீமை இதை ஒருத்தருக்கு செஞ்சு விடலாம்னு நான் நினைக்க மாட்டேன். நல்லது உண்டான சொல்லி கொடுப்பேன். நம்ம வீடியோ பார்க்குற அனைத்து நண்பர்களுக்குமே மனமாற தெரியும். நம்ம மாடு கொடுக்குறதே பார்த்திங்கன்னா முக்கால்வாசி மொதல் வாணுங்களுக்காக புது ஆளுங்க மாதத்துக்கு ஒன்று ரெண்டு வருவாங்க. நன்றி, வணக்கம்.